ஆனா இந்த ரெண்டு சூறால அல்லாஹ் அதிகமாக சொல்ற வார்த்தை என்னன்னா, வஅலமு அன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுக்கு நான் என்ன பண்றேன், உங்கள் குழந்தைகளும் பொருளாதாரத்தை ஒரு சோதனை அல்லாஹ் சொல்றான். குழந்தைகள் அல்லாஹ் ஒரு இடத்துல தான் சொல்றான். ஆனா இன்னைக்கு ஓதுன ஆறு இடத்துல அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தை பற்றி தான் சொல்றான். அப்ப பொருளாதாரத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது நம்ம அதுல கரெக்டா சம்பாதிக்கணும். அதான் அல்லாஹ் சொல்றான், வஅலமு அன்னமா அம்வாலுக்கும். அம்வால்னா இது பணம்னு அர்த்தம், காசு, அதான் பொருளாதாரம். ஃபித்னானா சோதனைன்னு அர்த்தம். அல்லாஹ் உங்களுக்கு சோதனை கொடுப்பான். எதனால? பொருளாதாரத்து மூலியமாக அல்லாஹ் என்ன பண்ணுவான், சோதனை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சிருக்கான். அந்த மாதிரி பல இடம் வந்துச்சு. இன்னல்லதீன யுன்ஃபிகூன் அந்த ச-, அந்த இதுல வந்துச்சு. பல ஆறு இடத்துல அல்லாஹ் என்ன பண்றான், இந்த விஷயத்தை அழுத்தி சொல்லும் பொழுது நம்ம அந்த விஷயத்தை நம்ம கரெக்டா இருந்துக்கணும். அது சம்பாதிக்கிற முறையா இருக்கட்டும், இல்ல செலவழிக்கிற முறையா இருக்கட்டும், ஹலாலா சம்பாதிக்கணும், ஹலாலா செலவழிக்கணும். இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து ஆயத்தை அழுத்தமாக சொல்லும் பொழுது நம்ம அதை கரெக்டா ஆராய்ஞ்சு நம்ம என்ன சம்பாதிக்கணும். கடைசியா அல்லாஹ் ஓது, கடைசி ஆயத்தை ஓதணும் அந்த பொருளாதாரத்தை பற்றி. அல்லாஹ் அதுல என்ன சொல்றான்னா, ஒரு நபர் வந்து காசே கிடையாது, அது குர்ஆன் நல்லா குறிப்பிடுறான், ஃபஜர்ல சொல்லியிருப்பேன். ஒரு ஆள் கா-, ஒரு ஆள்கிட்ட காசே இல்லை, ஒரு நபர்கிட்ட அல்லாஹ்கிட்ட துவா கேட்டு அப்புறம் அல்லாஹ் என்ன பண்ணான், காசு கொடுத்துட்டான். ஆனா காசை கொடுத்து அவன் கஞ்சமாயிட்டான். கடைசியில அந்த ஒரு நபர், ஒண்ணுமே இல்லாத நபர், அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் கொடுத்து அதுக்கப்புறம் கடைசியில காசெல்லாம் வந்த பிறகு என்ன பண்ணிட்டான், கஞ்சத்தனமாயிட்டாங்க. ரசூல்லாவுடைய துவா, ரசூல்லா கிட்ட போறாங்க, ஏழ்மைத்தனமா இருக்காங்க. ரசூல்லா துவா செஞ்சு, ரசூல்லா துவா செய்த பிறகு அல்லாஹ் ஆட்டை கொடுத்தான். அந்த ஆடு ஆடு பண்ணையா மாறுச்சு. அந்த பண்ணாடு பிஸ்னஸா மாறுச்சு. பிஸ்னஸா மாறி ஒரு வீடு மதினால வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் தூரமா போனாங்க. அப்புறம் ஃபர்லுக்கு வர்றது கிடையாது, ஒவ்வொரு வக்துக்கும் வரல, ஜும்மாக்கும் வர்றது கிடையாது. அப்புறம் ரசூல்லாவுடைய கோபமான பார்வை இறங்கும் பொழுது அப்புறம் சம்பாரிச்சுல ஜக்காத்து கொடுக்கணும், எல்லாருமே கண்டிப்பா கொடுக்கணும். அந்த ஜக்காத்து காசு கேட்கும் பொழுது அவங்க என்ன பண்ண தரமாட்டேன்ட்டாங்க. ரசூல்லா துவா நடந்து இவ்வளவு பெரிய அந்தஸ்துக்கு வந்தாங்க, ஆனா அந்த காசை தரல. அப்ப தராத பொழுது ரசூல்லா என்ன பண்ண பதுவா செஞ்சுட்டாங்க. அல்லாஹ் என்ன பண்ணா, கோபமான பார்வை இறக்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த காசை எடுத்துட்டு வந்து ரசூல்லா, ரசூல்லா வாங்கவே கிடையாது. ரசூல்லா வாங்கல, கேட்கும்போது கொடுத்துருக்கணும், வாங்கல. அபூபக்கர் நாயகம் போனாங்க, வாங்கல. உமர் நாயகம் வாங்கல, உஸ்மான் நாயகம் வாங்கல, அலி நாயகம் யாருமே வாங்கல காசை. ரசூல்லா பதுவா ஏற்பட்டுச்சுனால நான் கலீஃபா காசை வாங்கல. அப்ப இதுல என்ன விளங்குது பாருங்க, அல்லாஹ் ஒண்ணுமே இல்லாத காசை கொடுத்தான் ரசூல்லா துவா மூலியமாக. ஆனா அந்த காசு வந்தோடனே ஒரு ஆசை, ஒரு பேராசை வந்து அதிகமா சம்பாதிச்சு எல்லா ஃப-, வக்து ஒரு வக்து விட மாட்டாங்க. இப்ப வக்துல விட அவங்க ஜும்மாக்கே வர்றது கிடையாதான். அப்ப ஆசை பிசினஸ் மேல போயிடுச்சு. அப்ப என்ன பண்ண, காசுடைய ஆசை வந்துச்சுன்னா ஒருத்தன் எந்த அளவுக்கு போன சொல்ல முடியாது, ரொம்ப ஆபத்தான விஷயத்துக்கு போகலாம். இதுதான் அல்லாஹ் நமக்கு வலியுறுத்துறான், இந்த ஆயத்தை ஓதணும். அப்ப இந்த சம்பவத்தை நம்ம குறிப்பிடுற காரணம் என்னது என்னன்னா, நம்ம காசு எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி ஒரு சிக்கனமா செலவு செய்யணும். ஆடம்பரமா செலவு ரசூல்லாவுடைய ரசூல்லா சொல்ற த-, சொல்-, சொல்றாங்க, ஆடம்பரமா சம்பாதிக்க, சம்பாதிக்கலாம், ஆனா வீரணமா செலவழிக்க கூடாது.
அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தான் சொல்ற, ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க. காசு வரும், அது எப்போனா வரும், எப்போனா போகும். ஆனா இருக்கிற காசை நம்ம தக்க வச்சு நம்ம ஹலாலான முறையில் நம்ம சம்பாரிச்சு ஹலாலான முறையில் செலவழிக்கும் பொழுது நமக்கு அப்ப காசு பரக்கத்தா இன்னும் அதிகமாகும். சில பேர் இருப்பான், அதிகமா சம்பாதிப்பான், ஆனா வீண் விரயம் செய்வான், தேவையில்லாம செலவு செய்வான். ஆனா அதை வந்து அல்லாஹ் என்ன பண்ண, அல்லாஹ் வெறுக்கிறான். அப்ப இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது நம்ம காசுன்றத அதிகமா எப்படி பக்குவமா செலவு பண்ணணும், சிக்கனமா செலவு, அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப சொல்லுவாங்க, மூணு விஷயம் இருக்கான் காசுல இருந்து, மூணு விஷயம் இருக்கு. ஒண்ணு என்னன்னு சொல்லுவாங்கன்னா உழைப்பால வர்றது, உழைச்சி சம்பாதிக்கிறது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா தேவை கடன் வாங்குறோம் தெரியுமா, அது காசு நம்ம கைக்கு வர்றதுதான். இது ரெண்டாவது. மூணாவது என்ன சொல்றாங்கன்னா யாசகம். இப்ப கே மிஸ்கின்லாம் கேட்டு வராங்க தெரியுமா, சாப்பாடு காசுலாம். இது மூணு வகை ரசூல்லா சொல்லிட்டு, இது மூணு வகையில உழைப்பு, கடன், யாசகம், இதை தவிர்த்து சிறந்த என்னன்னா ஒன்னே ஒண்ணு உழைப்பு தான். அவன் அவன் உழைச்சி அவன் சாப்பிட்றதா என்ன அவனுக்கு உடம்புல நிற்கும். நான் பல மொழியே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்க, இந்த மூணுத்துலயுமே சிறந்த ஒன்னே ஒண்ணு என்னன்னா உழைப்பு தான். நீங்க உழைச்சி சம்பாதிக்கும் பொழுது அது உங்க உடலுக்கும் ஆரோக்கியமா இருக்கும், உங்க குடும்பத்துக்கு எப்படி இருக்கும், செலவு வந்து ஒரு ப-, ஒரு பரிசுத்தமா இருக்கும், ஒரு ஆ-, இதுவா இருக்கும்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரசூல்லா சொல்றாங்க. அது எனக்கு நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இந்த உழைப்புன்றது சில பேர் இன்னும் கஷ்டமா இருக்கும், ஆனா கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. எது நான் குடும்பத்துக்காண்டி உழைச்சி என்ன பண்ணுவாங்க, உழைச்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. வீட்டுல மனைவி இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க, தாய் இருப்பாங்க, தந்தை இருப்பாங்க. அப்ப நம்ம உழைச்சி கொடுத்தாதான் வீட்டை அவர் எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல் ரன் ஆகிட்டு இருக்கும். இதை ரசூல்லாவுடைய பாதா சொல்லுவாங்க. வியாபாரத்தை நம்ம என்ன பண்ணணும், அதிகமா வலியுறுத்தணும். வியாபாரம் ரசூல்லா அல்லாஹ் எந்த ஒரு தொழுகையை முக்கியத்துவம் சொல்றானோ அதை வியாபாரம் முக்கியத்துவம். ரசூல்லா என்ன பண்ணாங்க, ஆடு மேய்ச்சாங்க, அது ஒரு வியாபாரம். ரசூல்லா துணி வித்தாங்க, அது ஒரு வியாபாரம். இப்ராஹிம் நபி ஆடு மேய்ச்சாங்க. அப்ப எல்லான்றது அசிங்கமா பார்க்க கூடாது. ஆடு மேய்க்கிறது ஒரு தொழில். ரசூல்லாவே ஆடு மே நம்ம மேய்க்க கூடாதா? அப்ப அது ஒரு வியாபாரம். அப்ப ரசூல்லாவே வியாபாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நம்ம எந்த வியாபாரம் இருந்தாலும் சரி, அது துணி கடையா இருக்கட்டும், இல்ல ஸ்லிப்பர் கடையா இருக்கட்டும், இல்ல பெயிண்டா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நம்ம செய்யற வியாபாரத்தை நம்ம விரும்பி செஞ்சோம்னா அதுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், கூலி அதிகமா கொடுப்பான். இது ஒண்ணு ரசூல்லா சொல்றாங்க. அது இல்லாம தாவூத் நபி சொல்லியிருப்பேன், நேத்து இரும்பு சட்டை செய்யறவங்கன்னு சொல்லியிருப்பேன். அவங்க என்ன பண்ண, பெரிய அரசர். ஆனா ரசூல்லா சொல்றாங்க, தாவூத் நபி எவ்வளவு பெரிய அரசர்னா அவங்க உழைச்சி சம்பாதிச்சாங்களாம். அரசருக்கு தானா வந்து கொடுத்துட்டு போவானுங்க எல்லாருமே, காசுன்றது அவ்வளவு இருக்கும், கஜானாவா இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பெரிய அரசரா இருந்தாலும் சரி, நான் உழைச்சா சம்பாதிப்பேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அந்த இரும்பு சட்டையை உ-, உழைச்சி நான் சம்பாதிச்சு சாப்பிட்டாங்களாம். அப்ப அரசர் அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது அல்லாஹ் அப்புறம் சொல், ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, உழைத்து சம்பாதிச்சா இந்த அளவுக்கு அந்தஸ்துல இருக்காங்களாம். அப்ப உழைக்கிறது ரொம்ப பெரிய முக்-, மிக முக்கியம். இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்ற பாருங்க, கடன் அவசியத்துக்கு வாங்கலாம், ஆனா அனாவசியம் வாங்கக்கூடாது. இப்ப அது என்ன ஆயிடுச்சு, அதிகமா யோசிச்சு பார்க்கணும், அவசியமா வாங்கல, அனாவசியமா வாங்குறோம். வயிற்று பசிக்கு வாங்கலாம், தப்பு கிடையாது, அவசியம். ரசூல்லா கடன் வாங்கியிருக்காங்க, தப்பே கிடையாது. ரசூல்லா வாங்கியிருக்காங்க, சஹாபா எல்லாமே கடன் வாங்கியிருக்காங்க, வாங்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அனாவசியம் வாங்குறது தப்பு. இப்ப என்ன பண்றோம், அலங்காரத்துக்கு என்ன பண்றோம், காசு கடன் வாங்குறோம், ஆடம்பரத்துக்கு காசு வாங்குறோம் கடன். இது வந்து ரசூல்லா தடுத்திருக்காங்க. அப்ப நம்ம இதை விட்டு நம்ம தடுத்துக்கணும், உழைக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது கடன்றது அவசியம் இருந்தா மட்டும் வாங்கிக்கலாம், அனாவசியம் தேவை கிடையாது. ஆனா வட்டி முழுமையா ஹராம், அது மட்டும் வாங்கக்கூடாது. கடன் வந்து அவசியத்துக்கு வாங்கிக்கலாம், இது ரெண்டாவது. மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வீட்டுக்கு வந்து காசு கேட்கறாங்களா இல்லையா, சாப்பாடா காசா இருக்கட்டும், அது தகுதி இருந்த நபர் மட்டும் தான் என்ன பண்ணணும், யாசகம் கேட்கணும்.
இப்ப நான் என்கிட்ட இப்ப நான் நானே வச்சுக்கோங்க, என்கிட்ட சம்பாதிக்க காசு இருக்குது, செலவு செய்ய முடியும், ஆனா நான் மத்த நான் கையேந்தி போகக்கூடாது. ஆனா இன்னொருத்தனால என்ன சாப்பா சம்பாதிக்க காசு கிடையாது, சாப்பிட ஒரு வழி கிடையாது, ஆனா அவன் என்ன பண்ணலாம், தகுதி இருக்கு, அப்ப அவன் என்ன பண்ணலாம், கையேந்தி கேட்கலாம். இதை அல்ல அதான் தடுக்கிறாங்க ரசூலுல்லாஹ். உனக்கு சம்பாதிக்க அளவு உனக்கு பக்குவம் இருந்தா என்ன பண்ண, சம்பாதி சாப்பிடு, உன்னால முடியலன்னா என்ன பண்ணலாம், கையேந்தலாம். அப்ப இதை நம்ம முதல்ல விளங்கணும். சில பேர் இருப்பான், நிறைய வச்சிருப்பான், என்ன பண்ண மத்தவங்க போய் கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பான். அது நான் சாப்பாடுல பணமா இருக்கட்டும், எந்த ஒரு காசா இருக்கட்டும், அது வந்து ரசூலா தடுக்கிறாங்க. தேவைக்கு ஏற்ப என்ன பண்ணணும், நீ போய் கேட்கலாம். ஆனா தேவை இருந்துகிட்டு உன்கிட்ட காசு இருக்குது, எல்லாமே இருக்கு, தகுதி இருக்கு, ஆனா நீ தகுதி இல்லாத அளவுக்கு நீ போய் கையேந்திர தெரியுமா, இதை ரசூலா தடுக்கிறாங்க. அப்ப இது மூணாவது விஷயம் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா இது இருக்கக்கூடாது. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, எவன் தகுதி இருந்து கையேந்தி இல்லைன்றானோ அவன் ரசூல்லா சொல்றாங்க, மறுமையில வந்து முகத்துல வந்து சதையா இருக்காதான், சதையில முகத்துல சதை இல்லாம எந்திரிப்பானா. எதை எவன் காசு இருந்து கேட்கறான் தெரியுமா கையேந்தி, இதை அல்லாஹ் வந்து தடுக்கிறான். ரசூல்லாவுடைய இது பாருங்க. அப்ப இந்த அளவுக்கு ஹதீஸ் இருக்குது. அப்ப நம்ம முதல்ல விளங்கணும், ஒண்ணு உழைச்சி சாப்பிடணும், இன்னொன்னு கடன் வாங்கினா அவசியத்தை மட்டும் தான் வாங்கணும். மூணாவது என்னன்னா, யாசகம் கேட்க போகும்போது தேவை இருந்தா மட்டும் தான் என்ன பண்ணணும், போகணும். தேவையில்லாம நம்ம போய் கையேந்தி அல்லாஹ் என்ன பண்றான், தடுக்கிறான், ரசூல்லாவும் தடுக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது நம்ம அதை விளங்கணும். ஒரு சபையில ரசூல்லா என்ன பண்றாங்கன்னா எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மௌத்தா போகும்போது நான் என்ன பண்ணுவேன், நான் கூட இருப்பேன். யாரு கூட இருப்பேன்னா, யார்ட்டையும் கையேந்த மாட்டேன்றவங்க என்ன பண்ணுவேன், சொர்க்கத்துக்கு கொண்டு போவோம். என்ன பண்றாங்க, அவங்க ஒப்பு கொடுத்துட்டாங்க, வாக்கு கொடுத்துட்டாங்க. யாருக்கு தகுதி இருந்து கையேந்தாம இருக்காங்களோ நான் என்ன பண்றேன், நான் சொர்க்கத்துக்கு என்ன பண்ண, நான் வாக்கு தரேன்ட்டாங்க. அப்போ ஒரு சஹாபி ச-, சௌபான் அவங்க என்ன பண்ணாங்க, எந்திரிச்சிட்டாங்க. ஒரு சஹாபி எந்திரிச்சு சொல்றாங்க, யாரும் சொல்ல நான் இருக்கேன்னு சொல்றாங்க. அதே போல கடைசி வரை என்ன பண்ணாங்கன்னா யார்ட்டுமே கையேந்த மாட்டாங்களாம். இப்போ ஒட்டகத்துல போறாங்க, கச்சிப் கீழே விழுந்தா கூட யார் உதவியும் தேட மாட்டாங்களாம். அவங்களே இறங்கி அவங்களே எடுத்து அவங்களே மேல வச்சுட்டு போவாங்களாம். எந்த ஒரு இதுவுமே யார்ட்டையும் உதவி தேட மாட்டாங்க. இப்ப கீழே எடுத்து கொடுக்கலாம் யாராவது, ஆனா அது கூட எடுத்துக்க மாட்டாங்களாம். ரசூல்லாவோட இதுக்கு என்ன பண்ணாங்க, வாக்குக்கு மீ-, மீறக்கூடாதுல்ல. ரசூல்லா சொல்லிட்டாங்க இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா, கச்சி விழுந்தா கூட கீழே இறங்கி தான் எடுப்பாங்களாம் ஒட்டகத்துல இருந்து, யார் உதவியும் தேட மாட்டாங்களாம். அப்ப இந்த அளவுக்கு அந்தஸ்து அவங்க இருந்திருக்காங்க. ஆனா அவங்க பெரிய ஒரு இதுவா இருந்தாங்க. கடைசி சொல்லி முடிச்சுக்கிறேன். ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, பொருளாதாரத்தை அழகிய முறையில தேடணும். இப்ப நிறைய ஹராம் பிசினஸ் வந்துருச்சு, நிறைய பி-, ஹராமா இருக்குது. ஆனா அந்த பிசினஸ் நம்ம தவிர்த்துக்கணும். நமக்கு தேடி வந்தா கூட பரவாயில்ல. சில பேர் இருப்பாங்க, நீ பண்ணுடான்னுவான், பிசினஸ் இருக்கு, ஒரு, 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 ஒரு இதுக்கு போனா அஞ்சு ரூபா தரேன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம போகக்கூடாது, அது வந்து ஹராமானது. ரசூல்லா அழகிய முறையில நீங்க என்ன பண்ணலாம், பொருளாதாரம் தேடி போகலாம் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது யாருக்கு எப்ப கஷ்டம் வரும்னா தெரியாது. ரசூல்லா காலத்துல என்ன பண்ணாங்க, ஒரு, ஒரு வேளைக்கு சாப்பிடுற ஒரு சஹாபி இருந்தாங்க, ஒரு நேரத்துக்கு கூட சாப்பிட சாப்பாடு இருந்துச்சு. இன்னொரு சஹாபி ஒரு நாளைக்கு ஃபுல்லா சாப்பிடணும்னு சம்பா-, சம்பாத்தியம் இருந்துச்சு. இன்னொரு சஹாபிக்கு தினமும் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சம்பாத்தியம் இருந்துச்சு. அப்ப மூணு டைப்பு. இப்ப ரசூலா இருக்கும், நம்ம காலத்துல எல்லாம் இருப்பாங்க, நம்ம காலத்துல இருக்க முடியும். சம்பாதிக்கணும்னு என்ன பண்ணுவான், இருப்பான்.
ஒரு அன்றாட காட்சிக்கு நம்ம என்ன பண்ணுவோம், வேலைக்கு போறோம். அப்ப இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது நம்ம அதுக்கேற்ற பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அப்ப ரசூல்லா சொன்னப்ப நம்ம வாழணும், ஹராமான முறையில சம்பாதிக்கணும். எந்த எந்த அளவுக்கு சம்பாதிக்கணுமோ ஹராமான காசை வெளியே உள்ள வரணும், வீட்டுக்கு வீட்டுக்கு வெளியே போகும்போது ஹலாலான முறையில போகணும், ஹராமா போகக்கூடாது. அப்ப ரசூல்லா சொன்ன ஹதீஸின் படி வாழக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு அல்லாஹ் நசீபாக்குவானாக. மேலும் ஹலா ஹராமான ஹலாமான ஹலாலை விட்டு ஹராமை விட்டு தவிர நசீப் நமக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.